உன்னை நீ பெருமைப்படுத்துவதற்காக நான் கூப்பிடல, நான் உன்னை பெருமைப்படுத்துவதற்காக கூப்பிட்டுருக்கேன். நீ உன்னை பண்ணிட்டீங்கன்னா அது நீ கனவீனம் அடைவாய். என் புத்திமதிகளை கேட்டு என் ஆலோசனை கேட்டு நீ நடக்கும் பொழுது நான் உன்னை கனப்படுத்துவேன். அல்லேலூயா, ஆமென். பாருங்க, இந்த இடத்துல ஒரு காரியம் நடக்குது. நீதிமொழிகள்ல ஆண்டவர் சில வசனங்களை சொல்லுகிறார் பாருங்க. வாசிங்க 5:7 வாசிமா. இப்பொழுது எனக்கு செவி கொடுங்கள், என் வாயின் வசனங்களை விட்டு. ஆண்டவர் சொல்றார், இப்பொழுது என்னுடைய வசனத்துக்கு என்ன பண்ணு, வார்த்தைக்கு என்ன பண்ணு, செவி கொடுங்கள், அவங்களை என்ன பண்ண விட்டு நீங்காதிருங்கள். வாசிமா, தொடர்ந்து வாசிங்க. உன் வழியை அவளுக்கு தூரப்படுத்து. ஆண்டவர் சொல்றாரு, பிரியமில்லாதவர்களோட வீட்டு வாசல் என்ன பண்ணாத, போய் அவன் வீட்டுக்கோ இல்ல அவன் வீட்டுக்கோ என்ன பண்ணாத, தூரமா இரு, அவன் வீட்டு வாசல் கிட்ட போகாத. சேர்ந்தால் உன் மேன்மை அந்நியருக்கும் உன் ஆயுசின் காலத்தை கொடூரருக்கும் என்ன பண்ணுவ, கொடுத்து விடுவாய். அந்நியர் உன் செல்வ, நீ சம்பாதிக்கிற பணத்தை அவங்க கொடுத்து இருப்பாங்க. நீ சம்பாதிக்கிறது என்ன பண்ணாது, உன் வாழ்க்கையில் புரோச்சனமாய் மாறாமல் அந்நியர்கள் அதை கொடுத்து திருப்தியா இருப்பாங்க. உன் பிரயாசத்தை நீ கஷ்டப்பட்டு உழைக்கிற, கஷ்டப்பட்டு நீ இருக்கிற அப்படின்னா உன் பிரயாசத்தின் பலன் சேரும். மத்தவங்க வீட்டுல சேரும், உன் வீட்டுல 5 பைசா இருக்காது. முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும், நீ உன்னுடைய சரீரத்துல பலன் இல்லாமல் போகும் பொழுது, உன்னுடைய சரீரம் வியாதியில் வந்து நீ ஒடுங்கி போய் நிற்கும் பொழுது நீ என்ன சொல்லுவிய? லாஸ்ட்ல சொல்ற ஆண்டவரே, இங்க போகாத, அங்க பண்ணாத, இங்க போனா இப்படி ஆயிடும், இங்க போனா இவர்கள் உன்னுடைய செல்வத்தை எடுத்துப்பாங்க, இங்க போனா உன் பிரயாசங்கள் அவங்க வீட்டுக்கு போயிடும், இதை பண்ணிடு அதை பண்ணு சொல்லிட்டு சொல்றாரு ஆண்டவரு. என்ன சொல்றாரு பாருங்க, முடிவிலே உன் மாம்சம் என்ன பண்ணுமா, துக்கித்து. எப்ப சொல்லுவ? ஆண்டவர் கீழ்ப்படியாததை பத்தி சொல்றாரு. ஆலோசனை கேட்காதபடிக்கு. நிறைய பேரோட வாழ்க்கையில என்ன பண்றது, ஒரு ஆலோசனை வரும்போது அந்த ஆலோசனை கேட்காமல் நடக்கும் பொழுது, எல்லாம் இழந்த பொழுது அவங்க என்ன சொல்லுவாங்களா, ஐயோ போதகத்தை நான் வெறுத்தேன், கடிந்து கொள்வதை என் மனம் அலட்சியம் பண்ணினதே. என்ன சொல்லுவாங்களா, எனக்கு போதிக்கப்பட்டது அன்னைக்கே கடிந்து கொள்ளுதல் நான் என்ன பண்ண, அலட்சியம் பண்ணினேனே. எப்போ? கீழே விழுந்த பின்பாக, ஒன்றும் இல்லாமல் நீ நின்ற பொழுது அப்ப யோசிப்ப, அன்னைக்கே சொன்னாங்க பாஸ்டர், அன்னைக்கே பாஸ்டர்மா சொன்னாங்க, ஆனா இன்னைக்கு அப்படி எப்ப பண்ணுவ? கீழே விழுந்து உன் சூழ்நிலை எதிராய் மாறி கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் வியாதியிலும் வறுமையிலும் கண்ணீர்லயும் நீ காயப்பட்டு நிற்கும் பொழுது அப்ப சொல்லுவியா? எப்ப சொல்லுவ? எல்லாம் முடிந்த பின்பாக, ஐயோ போதகத்தை வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினது. அவங்க இப்படிதான் திட்டினே இருப்பாங்க, அவர் ஒரு வேலை கிடையாது, அவங்க இப்படிதான் சொல்லுவாங்க, அவங்களுக்கு என்ன இருக்குது அப்படி என்ன பண்ண அலட்சியம் பண்ணினது. என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும், யாரு? என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு போனேனே என்று என்ன பண்ணுவ? அப்ப புலம்புவேன். ஆமென். அதான் சொல்றாரு, வறுமையும் அவமானம் நிற்கும் புத்திமதிகளை தள்ளும் பொழுது. ஆமென். தேவன் ஒரு இடத்துல இங்க போகாத, இந்த நபரோடு பழகாத, இப்படிப்பட்ட கேரக்டர் இருக்காத, இங்க செய்யாத, இதை செய்யாத, இதை மாத்திக்கோ, இந்த பழக்கத்தை மாத்திக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது அதை கீழ்ப்படிந்து செய்பவர்கள் வாழ்க்கை வேறு விதமாய் மாறும். கீழ்ப்படியாமல் தன்னுடைய இஷ்டத்தின்படியாக அலட்சியப்படுத்தி அதை விட்டுட்டு போறவங்களுடைய வாழ்க்கை வேறு விதமாய் மாறும். அல்லேலூயா.